திங்களணி கொன்றை தும்பை திருச்சடையிலே அணிந்த,
திருச்சடையிலே அணிந்த
தேவனுக்கு முன்பதாக வந்தவா, திருக்கருணை பேரருள உகந்தவா.
திங்களணி கொன்றை தும்பை திருச்சடையிலே அணிந்த,
திருச்சடையிலே அணிந்த
தேவனுக்கு முன்பதாக வந்தவா, திருக்கருணை பேரருள் புரிந்தவா.
மங்களம் சேரும் கையிலை சங்கரனாரிடத்தமர்ந்த,
சங்கரனார் எடுத்து வந்த
மாதுமையால் ஈன்றெடுத்த பாலனே, வல்லமையை பங்கில் வைத்த லோலனே.
மதுமையால் ஈன்றெடுத்து பாலனே, வல்லமையை பங்கில் வைத்த லோலனே.
செங்கிள நீரப்பமோடு நுங்கிள நீர் தோசை வடை,
நுங்கில நீர் தோசை வடை,
சிறுபயறு அவில் பலகாரமோ, தேனும் நீரும் புற்றிருக்க பாகமோ. புற்றிருக்க நீரசமோ சற்று வெள்ளியிலே இடைக்காய்,
வெள்ளி இருக்க
பொன்பணமும் காணிக்கையும் படைப்பேனா, உந்தன் புண்ணியத்தினால் இருந்து உழைப்பேனா.
பொன்னமும் காணிக்கையும் வைப்பேனா, உந்தன் புண்ணியத்தினால் இருந்து உழைப்பேனா.
வெற்றி பெறும் மாதரசி உத்தமியாள் வள்ளி தன்னை,
உத்தமியாள் வள்ளி தன்னை,
வேலனுக்கு துணை உயர்ந்த வேதனே, இந்த பாலிகைக்கு அருள் புரிய லோலனே.
வேலனுக்கு அருள் புரிந்த லோலனே, பாலனுக்கு அருள் புரிய வேதனே.
தாளமோடு மேள சுதி கீதமாக பாடுவதற்கு,
கீதமாக பாடுவதற்கு
தற்காக்க வேண்டும் எந்த நாதனே. தொந்தி முகத்தோனருள வேண்டுமே. இப்போது இசக்கியம்மன் திருக்கதையை பாடுகின்றோம். முத்தமிழ் சீர் தென்பலகை மூதூரில் இசக்கிஅம்மன் கதை.
ஆமா.
அத்தனையும் என்னாவால் அறிந்தபடி நான் பாட. நற்றமிழ் சீர் வெண்காட்டு நாதாவும் முன்படைத்த வித்தகசேன் குடவயிறான் வேளை முகவன் காப்புதாமே.
முன்படைத்து
திட்டமாய் முன்பிறப்பில் செய்த தீவினைக்காய் வந்து கட்டுடன் பலகை காட்டில் கழித்திருந்தங்கே வாழ்ந்து
வந்து வாழ்ந்து
செட்டியை மாய்த்த நீலி சிறப்புடன் உதித்த கதையை திண்ணமாய் வில்லிப்பாட சிவன் திருமைந்தன் காப்பா.
கதையை ஆய், ஆ.
காப்பது மாய நீலி கருதியே நீலன் தானும்.
ஆமா.
வேப்பிலை உறைந்தவாறும் தாசியால் துளர்ந்தவாறும் வாய்ப்பிலை இசை மாறாமல் வரிசையாய் ஆதி ரூபம் இசக்கியம்மன் கதை பாட ஈஸ்வரா துணை வருவாயே. நாடானே நாடதிலே நாடதிலே
நாடதிலே
நல்லவட சீமையிலே
நாடதிலே நாடதிலே
நாடதிலே
நல்லவட்ட சீமையிலே சீமையிலே
தேசமான தேசத்திலே தேசத்திலே
தேசமான தேசத்திலே
அன்னகிரி ஆனதிலே
தேசமான தேசத்திலே தேசத்திலே சிறந்த அன்னகிரி அனதிலே ஆனதிலே
தேசத்திலே அழகுடைய பலகை நகர் பலகை நகர்
அழகு
அம்மையப்பர் திருக்கோவில். குழலுடைய சங்கீதம்
உடைய சங்கீதம் நல்ல குத்தாடும் முறைக்காரி
கூத்தாடு முறைகாரி சன்னதுக்கே முறைகாரி முறைகாரி
ஏ முறைக்காரி
சுதுராடும் சிவகாமி.
சிவகாமி.
உரைக்காரி உரைக்காரி
உரைக்காரி.
குத்தாடும் சிவகாமி சிவகாமி.
சிவகாமி.
நாடு மிக நல்ல நாடு, கோடை மழை பொழியும் நாடு, எல்லா வளங்களும் ஒருங்கமைக்கப்பட்ட நாடுதான்.
நாவலர்கள் புகழும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
எந்த நாடு?
வடதேசத்திலே அன்னகிரி என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான நன்னகரம்.
ஆமா.
அன்னம் என்று சொன்னால் சோறு, கிரி என்று சொன்னால் மலை. அப்படி அந்த ஏழை எளியவர்களுக்கெல்லாம் மலை போல் அன்னதானத்தை அப்படி பொங்கி அந்த பதார்த்தங்கள் எல்லாம் வைத்து அங்கு ஏழை எளியவருக்கு தான தர்மம் செய்வார்களா.
ஆ. சரி.
அன்னகிரி என்று சொல்லக்கூடிய நன்னகரத்தை பலகை நல்லூர் என்பார்கள்.
அப்படி
அங்கே அழகான ஒரு அம்மையப்பர் திரு ஆலயம்.
ஆமா.
ஆமா
ஆலயம் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
ஆமா, கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அதாவது ஒரு ஆலயம் அமைத்து அங்கு திருவிழா எல்லாம் நடக்கிறார்களே, அது எதற்காக தெரியுமா?
எதற்கு?
அந்த ஊரில் உள்ள ஒற்றுமையை காண்பதற்கும் அந்த ஆன்மீக நெறியை வளர்வதற்கும் தான் ஒரு கோயிலிலே ஆலயம் வைத்திருக்கிறார்கள்.
அந்த அம்மையப்பர்
ஆமா.
அன்றைக்கு
ஆலயத்திலே 61 மறையவர்கள் பூஜை செய்து வருகின்றார்கள்.
அப்படி
அதிலே தலைமை அந்தணனாக சிவபாப்பான் என்று சொல்லக்கூடிய ஒரு வேதியன் சிவனை ஒருவேளை மறகாத ஒரு சிவபக்தனாக வாழ்ந்து வருகின்றார்.
அப்படி
வரும் பொழுது
அப்படி
ஆனால் இந்த சிவபாப்பானுக்கு இல்லறத்தின் மேலே நாட்டம் இல்லை.
என்ன?
மற்றுமுள்ள பிராமணவாளெல்லாம் சொல்றார், என்ன
ஏ மணியையர் வாங்கோ, ஆனா வேற பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாமோ?
என்னப்பா சொல்லுங்க. திருமணமா?
ஆமா, கல்யாணம்னு பண்ணி சொல்லியாச்சுன்னா பையன் தேடி ஓடிட்டு இருக்கான்.
பொண்ணுன்னு சொன்னாலே பயந்து ஓடுறான்.
காலகாலத்தை வயசும் கடந்துட்டு இருக்கு.
ஆமா.
இந்த பாருங்கோ, தோப்பனாருக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை, அவர் பூநூறை இழுத்துட்டு இருக்கார்.
என்ன
காலகாலத்துல ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருங்கோ.
அப்படி என்று பல இடத்திலே பெண் பார்க்கின்றார்கள். அவருடைய மனதுக்கு ஏற்றவாறு சிவாசி என்று சொல்லக்கூடிய பெண்ணை சிவபாப்பான் திருமணம் முடித்தார்.
சரி. ஆமா. மனம் முடித்து
அப்படி
இன்புற்று இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வரும்போது இறைவன் திருவருளாலே சிவாசி பெண்மணியானவள் கர்ப்பமுற்று ஐயிரண்டு திங்களாக அங்கநோக சுமந்தாள்.
வரும்போது அப்படி சுமந்து
10 மாதத்திலே அழகான ஒரு பாலகனை ஈன்றெடுக்கிறாள்.
அப்படி
பெற்றெடுத்த குழந்தைக்கு பெயர் நாமம் சூட்ட வேண்டும்.
எப்படி பேர் நாம சூட்டுகின்றார்கள்?
என்று
அவர்கள் குலமோ வேதியர் குலம்.
ஆ.
வேதியர் குலத்தை சேர்த்து வேதியன் என்று திருநாம பெயரது கூற
அப்படி கூற
மிக்க சிவபாப்பான் சந்தோஷமாய் மனமகிழ
வேலவன் என்று திருநாம பெயரது கூற
பெயரை கூற
மிக்க சிவபப்பன் சந்தோஷமாய் மனமகிழ
அப்படியே இந்த மறையவர் செப்பமுடனே
உடனே
ஆனந்தமாகவே வேதியன் வளர்கின்ற நாளில் செப்பமுடனே சிவகாமி தாசி அவளோ
அவளும்
சித்திரமாகவே நித்தோ பணிவிடை செய்தா.
போடு போடு.
வேதியர் குலத்தை சேர்த்து அந்த குழந்தைக்கு வேதியன் என்று பெயர் நாமத்தை சூட்டி
சரி. ஆமா.
அப்படி
நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக வளர்த்து வருகின்றார்கள்.
அப்படி ஆமா.
பாலகனும் வளர்ந்து வருகின்றான். அதே அம்மையப்பர் ஆலயத்தில் பூஜை நடக்கும் போது ஒரு 41 தாதி பெண்கள் சதுராடி வருகின்றார்கள்.
என்ன?
அடேங்கப்பா.
41 தாதி பெண்கள் சதுராடி வந்தால் அது எவ்வளவு பெரிய ஆலயமாக அமைந்திருக்கும்.
ஆமா, அது மட்டுமா, அந்த கலை அரங்கமே எவ்வளவு பெருசா இருக்கும். 48 பேருக்கு கரங்கி சுருண்டு பிறண்டு ஆடாண்டாமா, அப்படிப்பட்ட கலையரங்கமா எல்லாம் இருக்கும்.
48, 41,
48. நீங்க தானே சொன்னீங்க 48ன்னு, 41 ஆகாது, அது ஒரு மண்டலம் ஆயிரம் 48 அப்படின்னா.
41 தாதி பெண்கள் சதுராடி வருகிறார்கள்.
அப்படி 41.
சரி.
நீங்க அடிக்கடி மாத்திக்கிறீங்க, நீங்க எவ்வளவு சொன்னாலும் நாங்க ஏத்துக்கிடுவோம்.
41 தாதிக்கும் தலைமை தாசியாக சிவகாமி என்று சொல்லக்கூடிய தாசியானவள்
அப்படி
ஆனவள்.
சதுராடி வந்தாலும் அவளுக்கு குழந்தை மேலே ஆசை வருகின்றது.
ஆமா.
வரத்தானே செய்யும் ஐயா.
ஆமா, திருமணமாகி கொஞ்ச காலம் போன உடனே இவளோடு திருமணமான பெண்கள் எல்லாம் குழந்தை கொண்டு போகும்போது மனசுக்குள்ள என்ன நினைப்பா தெரியுமா?
என்ன?
நம்ம கூட திருமணமானவா ஒரு குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு போறா, இன்னொரு குழந்தைய இடுப்புல எடுத்து வச்சுட்டு போறா, நமக்கு தான் ஆண்டவன் அந்த பாக்கியம் அருளவில்லையே.
ஆமா, அதே மாதிரி இந்த சிவகாமி தாசியானவள் அம்மையப்பர் ஆலயத்திலே வந்து மன்றாடி முறையிட்டு நிற்கின்றாள்.
சரி.
அந்த பகவானே இல்லை என்றே பல காலம் அவளோ வருந்தி
அப்படி இறைவா நீ வருதி
ஈஸ்வரன் மேலே கருத்தாய் இருக்கிற நாளே
பல காலம் அவளும் வருதி
வருந்தி.
ஈஸ்வரன் மேலே கருத்தாய் இருக்கின்ற நாளில்
வல்லமையா சிவன் பார்வதிக்கு உரை செப்ப
உரை செப்ப
மங்க சிவகாமி தனக்கு பதவி கொடுக்கே.
போடு போடு.
கொண்டதொரு கர்ப்பம் குறையாமலே உருவாகி
உருவாகி
கோதை வயிற்றினில் எரிந்த மாதம் திகையே. அன்று சிவனர் அமைத்தபடி விதினாலே
விதியினாலே
ஆண் குழந்தை பெற்று அறுவை குறவையும் இட்டார்.
அன்று சிவனர் அமைத்த விதிப்படினாலே
இதனாலே
ஆண் குழந்தை பெற்று அரவ குறைவே
சிவகாமி தாசியானவள் அம்மையப்பர் ஆலயத்திலே வருகின்றாள்.
வந்து
அந்த பகவானே, உன்னுடைய ஆலயத்திலே நாள் தவறாமலும் முறை தவறாமலும் நான் சதுராடி வருகின்றேனே,
வந்து
ஆமா.
குழந்தை இல்லாத மலடியாக இருக்கின்றேனே, மலடி குறை நீங்குவதற்கு ஒரு மதலைக்கு அருள் தரக்கூடாதா என்று
சரி.
என்று
அம்மையப்பரை மன்றாடி முறையிட்டு நிற்கும் போதே வருந்தினால் திருந்தும் என்பதற்கிணங்கி அம்மையப்பர் மனமிறங்கி சிவகாமி தாசிக்கு அழகான ஒரு ஆண் குழந்தைக்கு அருள் கொடுத்தார்.
ஆ. ஆமா.
அடேங்கப்பா,
மாதம் 10 திகைந்தது. பெற்றால் ஒரு ஆண் குழந்தை.
அப்படி
பெற்றெடுத்த குழந்தைக்கு பெயர் சூட்ட வேண்டும். அவள் குல நட்டுவர் குலம்.
ஆமா
சரி.
நட்டுவர் குலத்தை சேர்த்து திருகண்ட நட்டுவன் என்ற பெயர் நாமத்தை சூட்டி நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக வளர்த்து வரும்போது சிவகாமி தாசிக்கு ஆண் குழந்தை இருந்தும் கவலை தீரவில்லை.
சுட்டி ஆமா ஆமா.
நம்முடைய குலத்திலே எல்லாம் ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் எவ்வளவு சந்தோஷம் அடைவோம்.
ஆமா, சீனி சிங்கம் பழம் அந்த சோப்பு பழம் அது மட்டுமா? அதெல்லாம் அந்த காலத்துல.
என்ன
இப்ப குழந்தை பிறந்தாலும் சரிதான், கல்யாண வீடா இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு நல்ல காரியம் நடந்திருந்தாலும் அந்த ஆண்கள்லாம் சேர்ந்து என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன சொல்வாங்க?
ஏ தம்பி முட்டைக்காடு, உனக்கு குழந்தை பிறந்திருக்கு, என்னப்பா நீ ஒன்றும் பேசாம போயிட்டு இருக்க, ஒரு பார்ட்டி கிட்டி ஏதாவது வைக்கப்படாதா அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன மாப்பிள்ள, நாளைக்கு வா பார்ட்டி வச்சிருவோம்.
அப்படியா?
ஆமா அப்படி என்று சொல்லி
12 மணிக்கு வாரேன்.
சரி.
இந்த சிவகாமி தாசிக்கு அப்படி இல்லை. தாசி குலத்திலே ஒரு பெண் குழந்தை இருந்தால் பெருமை சேர்ப்பாள்.
ஆமா.
ஆமா
பெண் குழந்தை வேண்டும் என்று மறுபடியும் அம்மையப்பர் ஆலயத்தில் வருகின்றாள்.
வந்து
அந்த பகவானே, நான் இருந்ததினால் பலன் ஒன்றுமில்லை,
இல்லை,
நான் இறந்து விட்டால்
இல்லையே,
அதனாலே
அதனாலே மோட்சமே.
இனி இறந்தேனால் பலன் ஒன்றும் இல்லையே, நான் இறந்தே விட்டால் அதை
மோட்சமே பலன் ஒன்றுமில்லை. அது
பிறந்த பிள்ளைகள் பால்குடி மாறுமுன்
பால்குடி மாறுமே.
பிள்ளையை பெற்றெடுப்பார் மடவார்கள்.
போடு போடு.
பெண் பிள்ளைதான் தன்னை கொண்டு மானார்கள்.
அப்படி
ஓதி புந்தி நீ ஆதாயமாக்கலாம், ஓதி புந்தி நீ ஆதாயமாக்கலாம். அந்த பகவானே ஒரு ஆண் குழந்தை தந்திருக்கிறாய், பரவாயில்லை.
சரி.
உலகத்தில் உள்ள மணவாளர்கள் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தை பால்குடி மாறுவதற்கு முன்பாக மறுபடியும் குழந்தையை பெற்றெடுக்கின்றார்கள். உலகத்தில் உள்ள மணவாளர்கள் என்னுடைய காலத்திற்கு பிறகு என்னுடைய பரதநாட்டியத்தை என்னுடைய ஆலயத்தை ஆட வேண்டுமானால் எனக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தால் தானே என்னுடைய தொழிலை செய்வாய். எனக்கு ஒரு பெண் குழந்தைக்கு அருள் தரக்கூடாதா என்று மறுபடியும் சிவகாமி தாசிக்கு அழகான ஒரு பெண் குழந்தை கொடுத்தார். மாதம் 10 பெற்றார்கள் பெண் முதலை. பெண் பிள்ளை தான்.
சிவகாமி மகளாகி
சிவகாமி தாசியானவள் ஒரு பெண் குழந்தை குழந்தை பிறந்தவுடனே அங்கே உள்ள தாதிகள் பெண்கள் எல்லாம் ஓடோடி வராங்க.
அப்படி கடலிருந்து சிரித்துக் கொண்டு ஓடோடி வருகிறாள்.
என்ன?
உனக்கு விஷயம் தெரியுமாடி?
என்னடி?
சிவகாமி யாரோ அழகான ஒரு பெண் குழந்தை பெற்றிருக்கலாமே.
அப்படியா?
வா, அந்த குழந்தையை உடனே சென்று பார்க்க வேண்டும்.
அடியே சிவகாமி,
அடிவள்ளி முத்து கண்ணமுத்து முத்தமா முத்தமா எல்லோரும் வாங்கியே.
அடியே சிவகாமி, நீ பெற்றிருக்கிற பெண் குழந்தை.
ஆமா.
அழகு அழகு, அப்படி ஒரு அழகு.
அடடடடடா.
இனி உனக்கு கவலையே இல்லை.
என்ன அழகு, எத்தனை அழகு.
இந்த பிள்ளை வைத்தே உனக்கு நிறைய காசு சம்பாதிக்கலாம் என்று பெண் குழந்தை பிறந்தவுடனே நீராட்டி மரணமணி தொட்டிலே கிடத்தி அருமையாக தாராட்டினார்.
ஆ. சித்திரப்பூச்சோலையிலே சிந்துகின்ற தேன்மலரே, முத்து முத்து பொன்மணியே, செம்பவள வாய் மலரே, ஆரிரேரி ஆராரோ, ஆரிரேரி ஆராரோ, ஆரிரேரி ஆராரோ, கண்ணே ஆரிரேரி ஆராரோ. சித்திரப்புச்சோலையிலே சிந்துகின்ற தேன்மலரே, சித்திரப்புச்சோலையிலே சிந்துகின்ற தென்மலரே, முத்து முத்து பொன்மணியே, முத்து முத்து பொன்மணியே, செம்பவள வாய்மலரே, ஆரிரேரி ஆராரோ, கண்ணே ஆரிரேரி ஆராரோ, ஆரிரேரி ஆராரோ, கண்ணே ஆரிரேரி ஆராரோ, கண்ணே ஆரிரேரி ஆராரோ.